நம்ம எல்லாரும் பயந்து நடுங்குற அளவுக்கு வடிவுக்கரசி வில்லத்தனத்துல மிரட்டி விட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அம்மன். கோடி ராமகிருஷ்ணா இயக்கத்துல வெளியாகி மாபெரும் ஹிட் அடிச்ச படம் தான் அம்மன். இந்த படத்துல சௌந்தர்யா தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணா நடிச்சிருப்பாங்க. ஆனா சுரேஷ் சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாரு. இதனாலேயே குடும்பத்துல நிறைய பேருக்கு சௌந்தர்யாவை சுத்தமா பிடிக்காது. இந்த படத்துல வில்லியா வடிவுக்கரசியும் வில்லனா ரம்மி ரெட்டியும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் முழுக்க மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கு காரணம் நான் இவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்லுவேன். ஒரு பொண்ணா இருந்துகிட்டு ஸ்கிரீன்ல எல்லாரையுமே மிரள வைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா வடிவுக்கரசி அதை அவ்வளோ சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல அவங்களை பார்த்தாலே சில இடங்கள்ல ரொம்ப பயமா இருக்கும். இந்த படத்துல சௌந்தர்யா நடிக்கும்போது அவங்களுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு. இருந்தாலுமே சௌந்தர்யாவை விட வில்லியா நடிச்ச வடிவுக்கரசிக்கும் வில்லனா நடிச்ச ரம்மி ரெட்டிக்கும் தான் அதிகமான புகழ் இந்த படத்தின் மூலமா கிடைச்சிச்சு. இந்த படத்தை பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருணாச்சலம். சுந்தர் சி இயக்கத்துல ரஜினி நடிப்புல மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் அருணாச்சலம். இந்த படத்துல வில்லி பாட்டியா நடிச்சிருப்பாங்க வடிவுக்கரசி. அவங்களோட நடிப்பை பார்த்து நிறைய பேர் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்துல வில்லியா இருந்தாலும் கடைசியில மனசு மாறி ரஜினிகாந்தை ஏத்துப்பாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்தை பார்த்து வடிவுக்கரசி அனாதை பயலே அப்படின்னு சொல்லுவாங்க கரெக்டா? இந்த வசனம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த டைம்ல ரஜினிக்கு உயிரை கொடுக்கக்கூடிய ஃபேன்ஸ்லாம் உண்டு. எந்த அளவுக்கு அப்படின்னா வடிவுக்கரசி ஒரு வாட்டி ட்ரெயின்ல போயிருக்காங்க. அப்போ ஒரு ரசிகர் ரயில் முன்னாடி அதுவும் தண்டவாளத்துல படுத்துக்கிட்டு வடிவுக்கரசி என்னோட தலைவனை பத்தி தப்பா பேசிட்டாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் நான் இந்த இடத்துல இருந்து எழுந்து போவேன் அப்படின்னு அந்த ரசிகர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா என்ன பண்றதுனே புரியாம கடைசி வடிவுக்கரசி நான் பேசினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா தான் அந்த ரசிகர் அந்த இடத்த விட்டே போயிருக்காருன்னா பாருங்களேன். அருணாச்சலம் படத்துல வடிவுக்கரசி என்னதான் அவ்வளோ பிரமாதமா நடிச்சிருந்தாலும் அதுல அவங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சதை விட ரஜினி ஃபேன்ஸால நிறைய கஷ்டத்தை தான் பட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முதல் மரியாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகி வடிவுக்கரசிக்கு புகழ் தேடி தந்த படம் அப்படின்னா கண்டிப்பா முதல் மரியாதை தான். இந்த படத்துல சிவாஜிக்கு மனைவியா இவங்க நடிச்ச காட்சிகள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு. இப்போ முதல் மரியாதை படத்தை பார்த்தீங்க அப்படின்னா வடிவுக்கரசி கேரக்டர் கூட நீங்க ஈஸியா கனெக்ட் ஆவீங்க. இந்த படத்துல வடிவுக்கரசி பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்துச்சு. தமிழ் சினிமாவுல வடிவுக்கரசிக்குன்னு ஒரு தனி இடம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் முதல் மரியாதை படம் தான். அந்த அளவுக்கு இவங்களோட நடிப்பு இதுல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது படிக்காதவன். ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான படம் தான் இந்த படிக்காதவன். சிவாஜிக்கு மனைவியா ரஜினிக்கு அண்ணியா வடிவுக்கரசி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஒரு பக்காவான வெள்ளியா தெரிவாங்க. ஆரம்பத்துல ரஜினிகாந்த் வீட்டை விட்டு வெளியேற காரணமே இவங்களா தான் இருப்பாங்க. இவங்க ரஜினிகாந்த் சின்ன வயசுல இருக்கும்போது என்னெல்லாம் பாடுபடுத்துவாங்க அப்படின்னு கண்டிப்பா நீங்க படத்துல பார்த்திருப்பீங்க. படிக்காதவன் படத்துலயும் வடிவுக்கரசி நிறைய கஷ்டத்தை தான் சந்திச்சாங்க. அவங்க மேல எந்த தப்புமே இல்ல. டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை பண்றாங்க. ஆனா ரஜினியோட ஃபேன்ஸால அதை ஏத்துக்க முடியல. அந்த அளவுக்கு வடிவுக்கரசி ஒரு மிரட்டலான வில்லியா நடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.